என் செல்ல குழந்தையே, இன்று சந்திர தரிசனம். இரவு வேளைக்கு அதிபதியான சந்திர பகவானை வழிபட வேண்டிய நாள். என் பிள்ளையே, சந்திர தரிசனத்தை எல்லோரும் அவ்வளவு பெரிதான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அதிசக்தி வாய்ந்த சந்திர பகவான் நீ கேட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் இதுவெல்லாம் நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமாக சிலருக்கு தோன்றினாலும் நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் சந்திர பகவானிடம் வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நிறைவேற இப்பொழுது சந்திர பகவானை வழிபடுவதை தொடர்ச்சியாக கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து 5 முறை சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு தன் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் அத்தனையும் நடக்கும் என்பது ஐதீகம். என் பிள்ளையே, உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இந்த நாளில் நீ சந்திரனை தரிசனம் செய்து உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் நீக்கி உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீக்கி என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன என்று நான் விட்டுவிட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை நீ இழந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் சில நேரங்களில் உன்னுடைய அதிகபட்ச பிரச்சனையினால் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. எப்படி செய்வது என்ன செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது அப்படியல்ல. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னுடைய புத்திக்கு எட்டித்தான் நடக்கின்றது. நீ நினைத்தால் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றிவிடலாம். அதனால் இனி எந்த ஒரு விஷயத்திலும் தயக்கம் காட்டாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து உனக்கான நன்மைகளை நீ தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்று சந்திர பகவானின் முன்னிலையில் நீ 1 ரூபாய் நாணயத்தை வைத்து உன் தலையை சுற்றிவிட்டு நான் சொல்கின்ற இந்த ஒரு இடத்தில் போட்டுவிடு. நிச்சயமாக நம்ப முடியாத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும். என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேரும்.
பொதுவாகவே இரவு நேரத்தில் சந்திர பகவானை தரிசனம் செய்யும் பொழுது அந்த நேரம் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், திருமண தடைகள் நீங்கும், அதுபோல மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். சந்திர பகவானின் அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒரு ஒளி பிரகாசத்தை காணும் பொழுது கண்கள் தெளிவாகும், கண்களில் இருக்கின்ற குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். இதுவெல்லாம் நாம் சொல்லும் பொழுது உன்னால் நம்ப முடியாது. ஆனால் நீ சரியாக இதனை பின்பற்றினாயானால், இதை செய்து பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அம்மா சொன்னது எந்த அளவிற்கு ஒரு உண்மையான விஷயம் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களுள் இதுவும் ஒன்று என்று முதலில் புரிந்து கொள். எத்தனை விஷயங்களை தெரிந்திருந்தாலும் இது போன்ற ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருப்பது என்பது நீ எத்தனை எத்தனையோ விஷயங்களை தெரிந்து கொண்டதற்கு சமம், பல நல்ல காரியங்களை நீ புரிந்து கொண்டதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று மாலை 6:30 மணியில் இருந்து 7:30 மணி வரையில் நீ சந்திரனை தரிசனம் செய்யலாம். 6 மணிக்கே சந்திரன் தெரிகிறது என்றால் அப்பொழுதே நீ வணங்க தொடங்கி விடலாம். என் பிள்ளையே, உன்னுடைய வலது உள்ளங்கைக்குள் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு சந்திர பகவானை நோக்கி உன் கைகளை நீட்டி அவரிடத்தில் உன்னுடைய ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதல் மட்டும், அதற்கு மேல் வேறு எதையும் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை சுற்ற வேண்டும். சுற்றிவிட்டு அதனை அப்படியே கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தில் நீ பணம் வைக்கின்ற அறையில் வைத்துவிட வேண்டும். பணம் வைக்கின்ற எந்த ஒரு இடத்தில் வைக்கின்றாயோ அந்த இடத்தில் பணத்தினுடைய ஈர்ப்பு அதிகரிக்கும். இது உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் அல்லவா? வாழ்க்கையில் செல்வங்கள் தான் எல்லாவற்றையும் நிர்ணயிக்கின்றது. ஒருவர் எந்த நிலையில் இருக்கின்றார், எப்படி இருக்கின்றார் என்பதையெல்லாம் இதுதான் தீர்மானிக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ அடைந்து எதிர்வருகின்ற நாட்களில் இந்த சந்தோஷமான நேரத்தை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும்.
இனியாவது வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை நீ மனதிற்குள் தெளிய வைத்துக்கொள். எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாத வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆறுதல்தான். இந்த ஆறுதலை ஒரு நாளும் விட்டு விடாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த சந்தோஷங்களையும் விட்டு விடாமல் மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இதுபோல கையில் தண்ணீரை வைத்து கொண்டு சந்திர பகவானை நீ வழிபடலாம். அது மூன்றாம் பிறை தரிசனத்திலும் செய்யலாம், முழு பௌர்ணமியிலும் செய்யலாம். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை இப்பொழுது சொல்லியிருக்கின்ற இந்த ஒரு விஷயம், இந்த பிரபஞ்சம் உன்னிடத்தில் கூற முயற்சித்திருக்கின்ற விஷயம், சந்திர பகவானின் அருளால் உன் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றது. அதை நீ தவற விட்டு விடாமல் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான். நான் சொன்னது உன் வாழ்க்கையின் உச்சபட்ச நிலையை அடைவதற்காக மட்டுமல்ல, நீ இந்த நிலையிலிருந்து மீண்டு அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஓரிடத்தில் அப்படியே தேங்கிவிட்டோமானால் நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நமக்கு தெரியாமலேயே போய்விடும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டும். என்ன நடந்தால் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய உழைப்பு, நீ அடைய நினைக்கின்ற ஆர்வங்கள், உன் மனதில் இருக்கின்ற வேண்டுதல் என்று எல்லாம் எப்படி சரியாக இருக்கின்றதோ அவை எல்லாமுமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு நல்ல நிலையை கொடுக்க வேண்டும் என்றால் நீ இவை எல்லாவற்றோடும் சேர்ந்து தெய்வத்தையும் வணங்க வேண்டும். ஏனென்றால் எங்கே உழைப்பும் முயற்சியும் சரியாக இருக்கின்றதோ, உண்மையும் நேர்மையும் சரியாக இருக்கின்றதோ, அங்கே தீய சக்திகள் உன்னை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தும். அந்த இடத்தில் இந்த தெய்வத்தினுடைய துணையும் உனக்கு இருந்து விட்டது என்றால் நீ நினைத்ததை விட சிறப்பாக எல்லாமும் நடந்துவிடும். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்துவிடும். யாரும் யார் வாழ்க்கையிலும் தலையிட முடியாது. அந்த அளவிற்கு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். அதற்காக உனக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களோடு தெய்வத்தையும் வணங்கி உன்னுடைய வேண்டுதல்களை சரியாக நீ நிறைவேற்றி கொண்டு விட வேண்டும்.
என் பிள்ளை, இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தி பேரதிர்ஷ்ட செய்தி என்று முதலில் நீ மறக்கக்கூடாது. எல்லோராலும் அவ்வளவு எளிதில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு ரூபாய் போதும், நீ நினைத்தது எல்லாம் உன்னால் சாதிக்க முடியும் என்று சொன்னால் அதை உன்னால் நம்ப முடியுமா? நிச்சயமாக நம்பித்தான் ஆக வேண்டும். சந்திர பகவானினுடைய அருள் நிச்சயமாக உனக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் அவர் உன்னை கைவிட்டு விட மாட்டார். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் உன்னுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று யோசிக்காமல் நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் மனமகிழ்ச்சியையும் நோக்கி நீ பயணிக்க தொடங்கு. எல்லாமும் சரியாகி இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.